அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஹார்த்தி ஜெகச்சந்திரன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொசன் பூரணை தினம் இன்று. அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். பொசன் தினச் செய்தியில் ஜனாதிபதி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர உயர்தரத்துக்கான விண்ணப்பங்களை அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும். பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிப்பு. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு ஐம்பத்தோராவது நாளாகவும் முன்னெடுப்பு. பொசன் பூரணி தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு மிகிந்தலை புனித பூமி உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் விசேட வழிபாட்டு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
புத்த பகவானின் பரிநிர்வாணம் நிகழ்ந்து இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தெட்டு வருடங்கள் கடந்த நிலையில் அசோக மன்னரின் அனுசரணையில் நடைபெற்ற மூன்றாவது தர்ம மாநாட்டை அடுத்து ஒன்பது நாடுகளில் பௌத்த தர்மம் ஸ்தாபிக்கப்பட்டது. இதற்கமைய பொசன் பூரணி தினத்தில் மஹிந்த தேரர் தலைமையிலான தர்ம தூது குழுவினர் அனுராதபுரம் மிகுந்தலைக்கு வருகை தந்து இலங்கையை ஆண்ட தேவநம்பிய தீச மன்னனுக்கு பௌத்த தர்மத்தை போதித்ததாக பௌத்த வரலாறு கூறுகின்றது. இந்த குழுவினர் இலங்கையில் பௌத்த சமயத்தை ஸ்தாபித்ததை அடுத்து நாட்டில் சமய, சமூக, கலாசார ரீதியில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெக்குனி, சங்கமித்தை உள்ளிட்ட பதினெட்டு கலைகளில் நிபுணத்துவம் பெற்ற குழுவினர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு விஜயம் செய்ததை அடுத்து மேலும் சில மாற்றங்களும் நாட்டில் ஏற்படுத்தப்பட்டன. இதனையடுத்து இலங்கையில் பௌத்த தர்மத்துடன் தொடர்புடைய கலாசாரமும் நீர்ப்பாசன கட்டமைப்பும் விவசாயத்தை மையமாக கொண்ட சமூக கட்டமைப்பும் வலுப்பெற்றது.
தேசிய பொசன் பூரணை தின நிகழ்வு இம்முறை மிகிந்தலை புனித பூமியை மையமாக கொண்டு நடைபெறுகிறது. மிகிந்தலை புனித பூமியிலிருந்து பொசன் பூரணை நிகழ்வு இன்று நாள் முழுவதும் ஒலிபரப்பாக உள்ளது.
பொசன் பூரணை தினத்தை முன்னிட்டு இன்று நாடளாவிய ரீதியின் பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல், சமூக மற்றும் பொருளாதார பிரச்சினைகளை தீர்த்து அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார்.
பௌத்த தர்மத்தை பாதுகாத்து வளர்ப்பதற்கு அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு உரிய முறையில் நிறைவேற்றப்படும் என பொசன் தின வாழ்த்து செய்தியில் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இதேவேளை மஹிந்த தேரரின் மகத்தான தரிசனத்தினூடாக இலங்கை மக்கள் வளம் பெற்றுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன கூறுகின்றார். புத்த பெருமான் போதித்த தர்மத்தை ஏற்று நாட்டில் நியாயமான ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பொசன் பூரணை செய்தியில் கூறியுள்ளார்.
அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்றைய நாற்பது வீதம் செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். மிகுதியை சிறிது சிறிதாக செலுத்தலாம்.
உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. W W W dot D O E N E T S dot L K அல்லது W W W dot online exams dot G O V dot L K என்ற இணையதளங்களுக்கு பிரவேசித்து விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இதேவேளை அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலை மாணவர்கள் அதிபர் ஊடாக விண்ணப்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும் தினத்துக்கு
இன்னும் இருப்பது இருபத்தாறு நாட்கள்.
எல்ல ஊவா பரணகம பிரதேச சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கைகோர்த்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எல்ல பிரதேச சபையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் நிமல் ரஞ்சித் வீரசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான சமந்த கபில ரத்நாயக்க, ஹேமாவதி குமாரிஹாமி மற்றும் பாரத ரணசிங்க ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர். எல்ல பிரதேச சபையின் முன்னாள் சுயேட்சை குழு உறுப்பினர் பி சுரேஷ், ஊவா பரணகம பிரதேச சபையின் முன்னாள் உபத்தலைவர் R D Gunapala, D M Karunadasa உள்ளிட்ட குழுவினரும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்தனர்.
சோசலிச மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று மாணவர் மாவீரர் தின நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கொழும்பு பொது நூலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் சுனில் ஹதுநிதி தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
අනුර කුමාර දිසානායක ජයග්‍රහණය කරනවා. ඒක මහ විනාශයක් වෙනවා කියන්නේ. හොරුන්ට ඒක මහ විනාශයක්.
அனுரகுமார திசாநாயக்க வெற்றியீட்டினால் பாரிய அழிவு ஏற்படும் என சிலர் கூறுகின்றனர். ஆம், திருடர்களுக்கு அது பாரிய அழிவாகவே அமையும். ஊழல்வாதிகளுக்கு அது பாரிய அழிவு. நாட்டு மக்களின் சாதாரண தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியவர்களுக்கு அது பாரிய அழிவாகவே அமையும். விவசாய பொருளாதாரத்தை நோக்கி எமது நாடு நகர்ந்திருக்கும் பட்சத்தில் கடன் பெற வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது. எமது பொருளாதாரத்தை சரியான பாதையில் நகர்த்தியிருக்கும் பட்சத்தில் எமது அயல் நாடுகளுக்கு எம்மால் கடன் வழங்கியிருக்க முடியும். பொருத்தமற்ற ஆட்சியாளர்களின் கொள்கைகளின் காரணமாக பங்களாதேஷிடமிருந்தும் கடன் பெற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. சமூகத்தில் வாழும், சமூகத்தில் கல்வியை தொடரும் உங்களுக்கும் எனக்கும் மாத்திரமே சமூக மாற்றத்திற்கு பங்களிப்பு நல்க முடியும்.
රැකියා කරන මේ මොහොතේ ජීවත් වෙන ඔබට මට විතරයි මේ සමාජ පරිවර්තනය සඳහා දායක විය හැත්තේ.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாட்டை கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார நேற்று தெளிவுபடுத்தினார்.
සමහර උදවිය කිව්වා මේ මැතිවරණ
தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட மாட்டார், தோல்வியடைவதற்காக அவர் போட்டியிட மாட்டார் என சிலர் கூறுகின்றனர். அது உண்மைதான். அவர் தோல்வியடைவதற்காக தேர்தலில் போட்டியிட மாட்டார். இந்த தேர்தலில் நிச்சயம் ரணில் விக்ரமசிங்க வெற்றியீட்டுவார்.
මැතිවරයා රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා.
එතකොට ජනාධිපතිවරයා ස්ථිර වශයෙන්ම එජාපේ අපේක්ෂකයෙක්ද, එහෙම නැත්නම් පොහොට්ටුවත් එක්ක එකතු වෙලා පොදු අපේක්ෂකයෙක් වේද?
ජනාධිපතිවරයා එක්සත් ජාතික පක්ෂයේ අපේක්ෂකයා. ඒ වගේම
ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர், அதேபோன்று மொட்டு கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, டி என் ஏ மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளினதும் பொது வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය මේ සියල්ලගේම පොදු අපේක්ෂකයා ජනාධිපතිවරයා එහෙම නැත්නම් රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා.
மாற்றத்துக்கான இளைஞர் அமைப்பினர் நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
මේ ආණ්ඩුව ජනමතයකින් පත්වෙච්ච ආණ්ඩුවක් නෙවෙයි.
மக்கள் ஆணையின் மூலம் இந்த அரசாங்கம் தெரிவு செய்யப்படவில்லை. அரசியலமைப்பில் உள்ள துளைகளை பயன்படுத்தி ரணில் விக்ரமசிங்க இதற்குள் ஊடுருவினார். மொட்டு கட்சி அவரின் காலில் விழுந்துள்ளது. அவ்வாறாயின் அது மக்கள் ஆணையுடன் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கமாக இருக்க முடியாது அல்லவா? அரசியலமைப்பில் உள்ள ஏற்பாடுகளுக்கு அமைய ஜனாதிபதியினால் ஆறு வருடங்கள் பதவி வகிக்க முடியும் என இவர்கள் கூறுகின்றனர். அதற்காகவே இவர் தொடர்ந்தும் பதவியில் இருக்க வேண்டும் என கூறுகின்றனர். எனவே தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது இதனூடாக தெளிவாகியுள்ளது. மக்களின் நிதியை கொண்டு அடுத்த தேர்தலுக்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த கேமுடன் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் தொடர்பு பட்டுள்ளனர். மக்கள் ஆணையுடனேயே அரசாங்கத்தை துரத்த வேண்டும்.
පලවා හැරීම කෙරෙන්න ඕන ජනතා බලයක් එක්ක.
ஐம்பத்தொரு நாட்களாக தொடர்ச்சியாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகிறது. நாட்டில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. ரஜரட்ட பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை.
අද මේ වෙනකොට ජාතික
தேசிய பல்கலைக்கழக கட்டமைப்பு முழுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. மாணவர்களின் எதிர்காலத்தை தொடர்ந்தும் அளிக்காமல் தேசிய பல்கலைக்கழக கட்டமைப்பை வளமை நிலைக்கு கொண்டு வருமாறு அரசாங்கத்திடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
බල කරලා ඉල්ලා සිටින්නේ.
நிலக்கடலைக்கு நிர்ணய விலையின்மையால் தாம் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக மட்டக்களப்பு நிலக்கடலை செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கித்துள் கரடியினாறு பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பில் இம்முறை நிலக்கடலை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நிலக்கடலை செய்கையில் ஈடுபட்டுள்ள செய்கையாளர்கள் தமது அறுவடையை விற்பனை செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக தெரிவிக்கின்றனர். நிலக்கடலை இறக்குமதி மற்றும் உள்நாட்டு உற்பத்தியாளர்களான நிர்ணய விலை இன்மையால் தமது விளைச்சலுக்கான உரிய விலையை பெற்றுக்கொள்ள முடியாது போயுள்ளதாக அவர்கள் அங்கலாய்க்கின்றனர்.
அரசாங்கத்தால நாங்க இந்த நிலைமையில வாழ்றோம். வெயில் நான் நாங்க இருக்கிற நிலைமையை பாருங்களேன், எங்கட நிலைமையை பாருங்க. இப்ப ஜனக்கு விலை கூட்டி வித்தாமனே வாங்கினாங்கண்டா நான் நீங்க எங்களுக்கு ரெண்டு ரூபாய் கூட தருவீங்க. இப்போ உங்களுக்கு விலை குறையண்டா நாங்க அப்படி உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்க அப்படி எங்களுக்கு தாரேன்.
அந்த கஜானுக்குரிய விலை இல்லாமல் இருக்கு. போன வருஷம் அஞ்சூற்றம்பது ரூபா போகுது, அஞ்சூற்றம்பது அறுநூறு போகுது. இந்த வருஷம் முந்நூறுரூவா போகுது, முந்நூற்றம்பது போகுது. இந்த கஜான் கொடுத்து நாங்கள் ஒரு ஆளுக்கும் ஒரு ஆறு ஏழு எட்டு லட்சம் கடன்லாம் இருக்கும். விலை கொஞ்சம் கூடுமாட்டா எங்களுக்கு நல்ல இதாக இருக்கும். மக்கள்லாம் சரியாக கஷ்டத்துக்கு போகிறாங்க. ஆயிரம் ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும். நாங்கள் ஒரு ஒரு ஆளும் ஐம்பது அறுபது பேர் ஆட்கள் வச்சு வேலை செய்கிறோம். இந்தியா இருந்து இறக்குறாங்க, பாகிஸ்தான் இறக்குறாங்க. அந்த இறக்குமதி எல்லாம் நிப்பாட்டினா தான் எங்களுக்கு கொஞ்சம் விலைக்கு வரும்.
அந்த எங்களுக்கு கஜம் சரியா நிர்ணய விலை இல்லை. கண்டிப்பாக அந்த நிர்ணய விலையை கண்டிப்பாக எங்கட அமைச்சர்மார் இருக்கிறாங்க, கண்டிப்பாக ஆளுநர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக எங்கட எங்கட எங்களையும் பார்க்கணும் கவனிப்போம். நாங்கள் எங்களால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அனுப்பப்பட்டார்கள் தானே அவங்க.
அரசாங்கம் தமது பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான நிர்ணய விலையினை பெற்றுத்தர வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இதனிடையே மத்திய மலைநாட்டின் மேற்கு மலைச்சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் பலத்த காற்று வீசும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பை நிறைவு செய்த அனைத்து வெளிநாட்டு மாணவர்களுக்கும் நிரந்தர வதிவிட உரிமை கிடைக்க வேண்டும் என அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் பல வருடங்கள் படித்து பட்டப்படிப்பை நிறைவு செய்த வெளிநாட்டவர்களுக்கு பட்டப்படிப்பு சான்றிதழுடன் நிரந்தர வதிவிட உரிமையும் வழங்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிரீன் கார்டு அல்லது நிரந்தர வதிவிட உரிமை என்பது வெளிநாட்டவர் அமெரிக்காவில் குடியேறி வேலை செய்யவும் பின்னர் அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்குமான நடைமுறையாகும். எனினும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தமது ஆட்சிக் காலத்தில் புலம்பெயர்ந்தோர் தொடர்பாக கடுமையான கொள்கையை பின்பற்றியமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றை நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலியா வெற்றியுடன் ஆரம்பித்துள்ளது. பங்களாதேஷுக்கு எதிரான இன்றைய முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா டக்வர்த் லூயி முறைப்படி இருபத்தி எட்டு ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.